பாதாம் ஃப்ரீ முதலாளிகளின் இல்லங்களில் உள்ள நிகழ்ச்சிகளுக்கு விரைந்து செல்லும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு மணிப்பூருக்கு செல்ல மனம் இல்லையா மத்திய அரசின் நிர்வாகத்திறனையும் கேள்விக்குறியாக்கி உள்ளது என்பதையும் மறுக்க முடியாது

கொடுத்தால் என்பது பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம் பெண்களுக்கு பெண்களை முன்னேற்றுவதிலும் சரி மணிப்பூரின் எதிர்காலத்திற்காக இந்த ஒன்றிய அரசு என்ன திட்டம் வைத்துள்ளது மணிப்பூரில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மீண்டும் நிலைநாட்ட ஒன்றிய அரசு என்ன திட்டங்களை வகுத்துள்ளது எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் மதிப்புக்குரிய அவைத்தனைவர் அவர்களே முதல் முறையாக இந்த அவையில் எனது தாய் தமிழ் மொழியில் எனது வடகிழக்கு இந்தியாவின் ஏழு சகோதரிகளில் ஒரு சகோதரி பற்றி எறிகிறாள் தொடர்ச்சியாக ஒன்றரைகளுக்கு மேலாக எரிந்து கொண்டிருக்கிறாள் இது இந்த டெல்லியின் காதுகளுக்கு எட்டவில்லை மணிப்பூர் மாநிலம் கடந்த மே மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் வன்முறையால் பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது மெய்த்தி மற்றும் குக்கீன மக்களிடையே ஏற்பட்ட வன்முறை மாநிலம் முழுவதும் பரவி கலவரமாக வெடித்ததில் இருநூற்றி ஐம்பது பேர் எரித்துக்கொள்ளப்பட்டுள்ளன சுமார் அறுபதாயிரம் பேர் சொந்த மாநிலத்திலேயே சொந்த நாட்டிலேயே அகதிகளாக தஞ்சம் புகுந்துள்ளன பள்ளிகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன தேவாலயங்கள் தரமட்டமாக்கப்பட்டுள்ளன அவர்களின் உட உடைமைகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன பதினஞ்சாயிரம் மாணவர்களுக்கு மேல் தங்கள் கல்வியை இழந்துள்ளனர் இத்தகைய விவாதம் முக்கியமான ஒரு விவாதம் நடக்கும் போது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்த அவையில் இருக்க வேண்டியது அவசியம் இல்லையா ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கு கொண்டிருக்கிற ஆயுதக்கிடங்களே ஆயுதப்படை வீரர்களின் கண் முன்னே ஆயிரக்கணக்கான ஆயுதங்கள் கடத்தப்பட்டிருக்கின்றன இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள்தான் தான் செல்லும் இடங்களில தன்னை ஒரு என்று ஆயுதக்கடங்களிலே பாதுகாப்பு இல்லாத போது சாதாரண மக்களுக்கு நீங்கள் எவ்வாறு பாதுகாப்பை அனுப்பி எந்த நம்பிக்கையில் மக்கள் இந்த நாட்டிலே பாதுகாப்போடு இருக்கிறார்கள் உக்ரைனில் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை தீர்த்து வைக்க பாரத புரத அவர்கள் மிகுந்த முனைப்போடு இருக்கும்போது போது சொந்த நாட்டிலேயே ஒரு சிறிய மாநிலத்தின் பிரச்சனையை தீர்த்து வைக்க மனமில்லையா அல்லது அவர்களுக்கு பயம் இருக்கிறதா அல்லது அவர் பாதுகாப்பற்ற தன்மையை உணர்கிறாதா என்பதை இந்த ஒன்றிய அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாநிலம் செழிக்க மாநிலம் வளர மாநிலம் கட்டு கோப்பாக வேண்டும் என்று சென்றாலும் கூறிக்கொண்டிருக்கிற பாஜக தலைவர்கள் எங்கே அவர்கள் குரல்கள் எல்லாம் அடங்கிவிட்டதா இதுதான் நமக்கு வழங்கப்படுகிற இரட்டை இந்திர அரசா அல்லது இரட்டை எஞ்சின் பழுதடைந்து விட்டதா எதற்காக மணிப்பூர் பற்றி எறிகிறது என்று ஆராய்ந்து பார்த்தால் அதற்கான விடை ஒன்றே ஒன்று மட்டும்தான் பாஜகவின் அரசியல் கணக்கு தீர்க்கமாக கூற முடியும் கார்பரேட் முதலாளிகளின் இல்லங்களில் உள்ள நிகழ்ச்சிகளுக்கு விரைந்து செல்லும் நம்முடைய பாரத மணிப்பூருக்கு செல்ல ஏன் செல்ல மறுக்கிறார் அந்த மக்களுக்கு ஏன் நம்பிக்கையூட்ட மறுக்கிறார் என்பதை தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் இன்னும் கூற வேண்டுமானால் பாஜக அரசு தங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக குக்கி சமூக மக்களின் மீது திட்டமிட்டு நடத்தி இருக்கிறது என்பதை விரும்புகிறேன் அவர்கள் அந்த தீர்க்க தீர்ப்பதற்கு எந்தவித முயற்சியும் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது நிறுவனமாகிறது மத்திய அரசின் திறனையும் கேள்விக்குறியாக்கி உள்ளது என்பதையும் மறுக்க முடியாது இந்த கலவரத்திலே மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான் மாண்பு பேரவை தலைவர் அவர்களே உலக அளவில் இன்று பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரிலில் பெண்கள் நடக்க நடத்த வந்தோம் என்ற நிலைக்கு பெண்கள் மாறி மாறி எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிற இந்த காலத்தில் மணிப்பூர் வன்முறையில் குக்கி இன சகோதரிகள் நிர்வாணமாக்கப்பட்டு ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட காணொளி உலக அளவில் அதிர்ச்சி ஏற்படுத்தியதே இது எந்த நாகரிகத்தின் அடையாளம் இதுதான் இரட்டை அஞ்சின் அரசின் செயல்திறனா பேரவை தலைவர் அவர்களே நேற்றைக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு எம்பிக்களை பார்த்து நாகரிகம் மற்றவர்கள் என்று கூறினார்கள் இதுதான் உங்களது நாகரிகமா நாகரிகத்தை பத்தி எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறேன் ஏனெனில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள் கடல் கடந்து சென்று வியாபாரம் செய்தவர்களும் தமிழர்கள் தான் யாதும் ஊரே யாவரும் என்ற வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் தமிழர்கள் தமிழர்கள்தான் என்பதை நான் இங்கு பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இரும்பு என்ற உலோகத்தை ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முதலில் பயன்படுத்தியவர்கள் தமிழர்கள்தான் என்று ஆராய்ச்சி கூறுகிறது மேலும் பெண்களின் பாதுகாப்பை குறித்து உறக்க கத்துவார்களே சில குரூப் அவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிருச்சு பெண்கள் வெளியில நடமாட முடியல இப்படி எல்லாம் கத்துவாங்க அதெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ஒரு தவறு நடக்கும்போது போது மட்டும்தான் அவங்க கத்துவாங்க மணிப்பூர் வந்து இந்தியா இல்லையா இல்லனா மணிப்பூர் வந்து மணிப்பூர்ல உள்ள பெண்கள்லாம் சகோதரிகளா கருதலையா இல்லனா அவங்க பெண்களே இல்லையா இதற்கு இந்த ஒன்றிய அரசு பதில் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மேலும் மணிப்பூரில் குக்கி சமூகத்தினர் மீதான வன்முறை என்பது ஊடுருவல் போதைப் பொருட்கள் நியாயப்படுத்தப்படுகிறது ஊடுருவல் குறித்து மத்திய அரசு தீவிரமாக கவலைப்பட்டிருந்தால் மியான்மர் இந்தியா எல்லைகளை மூடியிருக்க வேண்டும் அங்கு ஊடுருவல் காரங்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் ஆனால் மத்திய அரசு அதிலும் தோல்வியடைந்து விட்ட விட்டது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு ஒரு சோறு பதம் என்பார்கள் தமிழில் அதுபோல இந்த ஆளும் ஒன்றிய அரசின் நிர்வாக இந்த மணிப்பூர் மாநிலத்தில் உள்ள கலவரம் ஒன்றை எடுத்து காட்டுகிறது கலவரத்தை கட்டுப்படுத்த முடியாமல் ராஜினாமா செய்கிறார் அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி இப்போது நிலவு கொண்டு இருக்கிறது ஒரு சிறிய மாநிலத்தில் உள்ள வன்முறையை கட்டுப்படுத்தாத நீங்கள் இந்தியா முழுவதுமான முழுவதுக்கும் எப்படி பாதுகாப்பு அளிப்பீர்கள் என்பதை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் நான் இப்போது மணிப்பூர் டிமாண்ட் ஃபார் கிராண்ட்ஸுக்கு வருகிறேன் கல்வித்துறைக்கு வெறும் இரண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டுமே அதிகரிக்கப்பட்டுள்ளது இது இந்த சூழ்நிலையில் மிகவும் குறைவான தொகையாகும் வெறும் பர்சன்டேஜ் மட்டுமே அதிகரிக்கப்பட்டுள்ளது மருத்துவ வசதிகள் பின்தங்கிய நிலையில் உள்ள ஒரு மாநிலத்திற்கு சுற்றுலாத்துறைக்கு எழுபத்தி ஒன்பது குறைப்பு செய்யப்பட்டுள்ளது பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் நிவாரணம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறைக்கு பதினேழு குறைப்பு செய்யப்பட்டுள்ளது தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறைக்கு இருபத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம் குறைப்பு செய்யப்பட்டுள்ளது இது வேலைவாய்ப்பு வளர்ச்சிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் உணவு மற்றும் பொது விநியோகத்துறைக்கு இருபத்தி ஒன்பது புள்ளி

ஓபிசி மாணவர்களுக்கான ஊக்கத்தொகை இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்திற்கு இருபத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது ஜல் ஜீவன் மிஷன் திட்டத்திற்கு நாற்பத்தி எட்டு புள்ளி மூணு சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது நிர்பயா நிதியின் கீழ் பெண்கள் மீதான குற்றங்களுக்கு ஆன நகர கண்காணிப்பு திட்டத்திற்கு நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது பெண்கள் பாதுகாப்புக்கு அதிக நிதி தேவைப்படும் இந்த நேரத்தில் மேலும் நிர்மயா நிதி ஏற்கனவே போதுமான அளவு பயன்படுத்தப்படாத சூழ்நிலையில் நிதியை குறைத்திருப்பது முற்றிலும் மன்னிக்க முடியாதது மிகவும் வேதனைக்குரியது பேரவைத் தலைவர் அவர்களே இந்தியாவிலேயே மகளிர் தினத்திற்கு ஒரு விழா எடுத்து அரசு சார்பில் கொண்டாடியது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள்தான் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம் பெண்களுக்காக பெண்களை பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் சரி எப்பொழுதுமே தமிழக அரசு இந்தியாவிற்கே முன்னோடியாக செயல்பட்டு வருகிறது எங்கள் திராவிட மாடல் அரசு எங்கள் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு பெண்களின் வளர்ச்சிக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை புதுமை பெண் திட்டம் பெண்களின் பாதுகாப்பிற்கு தோழி விடுதிகள் மாணவர்களின் நலனுக்கு காலை உணவு திட்டம் மேலும் இலவச கட்டண பஸ் பாஸ் திட்டம் போன்ற திட்டங்களை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த ஒன்றிய அரசு பட்டியல் ஜாதியினர் மக்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த திட்டத்திற்கான நிதி முப்பத்தி ரெண்டு ஆறு புள்ளி சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது மிகவும் வேதனைக்குரியது இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் மணிப்பூரின் எதிர்காலத்திற்காக இந்த ஒன்றிய அரசு என்ன திட்டம் வைத்துள்ளது மணிப்பூரில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மீண்டும் நிலைநாட்ட ஒன்றிய அரசு என்ன திட்டங்களை வகித்துள்ளது அந்த மக்களின் வாழ்வாதாரம் கல்வி மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதி செய்ய என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்பதை விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் மணிப்பூர் மக்கள் நீதிக்காக காத்துக் இருக்கிறார்கள் இந்தியாவின் ஏழு சகோதரி ஏழு சகோதரிகளில் ஒரு சகோதி சகோதரி தன் மீது எரியும் நெருப்பை இந்த ஒன்றிய அரசு அடைத்துவிடும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறாள் அதை விரைந்து செய்ய வேண்டுமாக வேண்டும் என்று பேரவைத் தலைவர் அவர்கள் வாயிலாக ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறேன் நன்றி தமிழ் வெல்லும் ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ யோசிக்கல இன்னும் ஒரு பர்சன் தள்ளுபடி கொடுப்போம் ஓகே தள்ளுபடி கொடுப்போம் தள்ளுபடி திருவிழா மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை